என் அன்பு குழந்தையே, வெற்றியாளர்கள் பரிசளிக்கப்பட்டவர்கள் அல்ல, அவர்கள் கடினமாக உழைத்து பெற்றுக் கொண்டவர்கள். உழைப்பின் துளிகள்தான் வெற்றியின் நிழலை உருவாக்குகின்றன. யாரும் பிறந்த உடனே பெருமையோ புகழோ பெற்றுவிடுவதில்லை. உள்ளத்தில் உறுதியும் நெஞ்சில் நம்பிக்கையும் மனதில் நிலைத்த சிந்தனையும் கொண்டவர்கள் தான் உண்மையில் உயரும். நீ வாழ்க்கை பாதையில் நடந்து செல்லும் போதெல்லாம் பல்வேறு சோதனைகள் உன் கண்முன் தோன்றும். அந்த சோதனைகள் உன்னை வீழ்த்த வருவதல்ல, உன் உள்ளத்தின் வலிமையை வெளிப்படுத்த வந்தவை. மலையை ஏறிச் செல்லும் பயணி கல்லும் மண்ணும் முள்ளும் நிறைந்த பாதையில் தான் நடக்கிறான். ஆனாலும் அவன் பார்வை எப்போதும் உச்சியில் இருக்கும். அப்படியே உன் பார்வையும் எப்போதும் உயரத்தில் இருக்க வேண்டும். நான் உன்னை வழிநடத்த வருகிறேன். என் கையில் இருக்கும் வேல் உனக்காகவே. அந்த வேல் உன் அறியாமையை அறுக்கும், உன் பயத்தை வெட்டும், உன் தளர்ச்சியை அழிக்கும், உன் உள்ளத்தில் இருக்கும் அச்சத்தை நீக்கி துணிவை ஊட்டும். நீ என்னை நினைத்தாலே உன் நெஞ்சுக்குள் எரியும் தீப்பொறி விழுந்து இருளை அகற்றி ஒளியை பரப்பும். என் அன்பர்களே, நீங்கள் செய்யும் ஒவ்வொரு செயலிலும் சிரம் சிரமங்களை சந்திப்பீர்கள். ஆனால் உழைப்பை வெறுக்காதீர்கள். வியர்வை சிந்தாமல் கிடைக்கும் பயன் நிலைத்து நிற்காது. நிலத்தில் விதைக்கப்படும் விதை மழை, வெயில், காற்று ஆகிய அனைத்தையும் தாங்கிக் கொண்டுதான் மரமாகிறது. அதுபோல உன் வாழ்க்கையும் பல சோதனைகளால் பரிசோதிக்கப்பட்டு வலிமையடையும். நீங்கள் என்னை நோக்கி, ஓ முருகா, ஏன் இவ்வளவு சோதனைகள் என்று கேட்கலாம். ஆனால் என் அன்பர்களே, சோதனை இல்லாமல் சாதனை இல்லை. சோதனை இல்லாமல் நீ யார் என்பதை அறிய முடியாது. தங்கம் தீயில் கரைக்கப்பட்டால்தான் அதன் பிம்பம் அழகு பெறும். உனக்கும் சோதனை தீயை தாண்டியே உண்மையான ஒளி பிறக்கும். என் அன்பு குழந்தையே, உன் உள்ளத்தில் எப்போதும் அன்பை வளர்த்துக்கொள். அன்புதான் உலகத்தை காக்கும் ஆதாரம். சினம் உனது உயிரை எரிக்கும் நஞ்சு, அன்பு உன்னை காப்பாற்றும் அமுது. நீ பிறரிடம் அன்பு செலுத்தினால் அதே அன்பு உன்னிடம் திரும்பி வரும். பிறரை வதைக்க நினைத்தால் அந்த வேதனை உன்னையே சுற்றி வரும். எனவே அன்பைத்தான் உன் உயிரின் சுவாசமாக கொள்ளு. என் திருவிழாக்கள் உன்னை மகிழ்ச்சிக்காக மட்டுமல்ல, உன் உள்ளத்தில் ஒளியை ஏற்றுவதற்கும். ஒவ்வொரு பாடலும், ஒவ்வொரு கொடியும், ஒவ்வொரு மலர்ச்சாலையும் உனக்குள் உறுதியையும் பக்தியையும் விதைக்கின்றன. நீ என்னை நினைக்கும் அந்த நொடியிலேயே நான் உன் அருகே இருக்கிறேன். உன் அழுகையை நான் கேட்கிறேன், உன் சிரிப்பை நான் பகிர்கிறேன். உன் விழிகளை மூடினால் கூட என் ஒளி உன்னை சுற்றும். உன் வாழ்வில் துன்பம் வந்தால் அதனை விலக்க விரைவாக விரைந்து ஓட வேண்டாம். அதை நேராக பார்த்து நான் உன்னை வெல்லப் போகிறேன் என்று சொல்லு. அப்போதுதான் துன்பம் உன்னிடம் வலிமையாக வந்து வலிமையாகவே விலகும். காற்றை நீ தடுக்க முடியாது, ஆனால் நீ உன் கால்களை நிலத்தில் வேராக நட்டு நிற்க முடியும். அதுபோல சோதனை உன்னை குலைக்க முடியாது. உன் மன வலிமை உன்னை நிலைத்திருப்பதற்கு காரணம். உனக்கு நினைவு வைத்துக்கொள் என் நண்பனே, உண்மையான செல்வம் பொருள் அல்ல, உண்மையான செல்வம் நற்பண்பு. நீ எவ்வளவு பொருள் சேர்த்தாலும் அது ஒரு நாள் உன்னை விட்டு போகும். ஆனால் நீ பிறருக்கு செய்த நன்மை, நீ காட்டிய கருணை, நீ பகிர்ந்த அன்பு, இவையெல்லாம் உன்னோடு என்றும் நிலைத்திருக்கும். இவைதான் உன் ஆன்மாவுடன் பயணம் செய்பவை. உலகில் உள்ள அனைத்தும் நிலையற்றவை. மலரும், காயும், சூரியன் உதிக்கும், மறையும். ஆனால் உண்மையான ஆன்மாவின் ஒளி ஒருபோதும் மறைவதில்லை. அந்த ஒளி உன் உள்ளத்திலே இருக்கிறது. அதை வெளிக்கொணர்ந்து வாழ்வதே உன் குறிக்கோள். என் அன்பர்களே, வழிபாடு என்பது சும்மா மலரும் தீபமும் வைத்து நிற்பது அல்ல. அது உன் உள்ளத்தின் சுத்தம், உன் எண்ணத்தின் நேர்மை. வழிபாடு என்பது சும்மா மலரும் தீபமும் வைத்து நிற்பது அல்ல. அது உன் உள்ளத்தின் சுத்தம், உன் எண்ணத்தின் நேர்மை, உன் செயலின் தாராளம். நீ தர்மத்தை நிலைநாட்டினால் அதுவே என் பூஜை. நீ உண்மையை காக்கினால் அதுவே என் ஆராதனை. நீ அன்பை வாழ்ந்தால் அதுவே என் துதி. என் பிள்ளைகளே, நினைவில் கொள், உன் பாதையில் தடைகள் வந்தால் அது உன்னை நிறுத்த அல்ல, உன்னை உயர்த்தத்தான். நான் உன் அருகே இருக்கிறேன். நீ விழுந்தாலும் நான் உன்னை தூக்குவேன். ஆனால் நீ எழுந்து நிற்கும் மனவலிமை காட்ட வேண்டும். எப்போதும் யாசிக்காமல் உழைக்க கற்றுக்கொள். முயற்சியை விட்டுவிட்டால் நான் கூட உனக்கு உதவ முடியாது. ஆனால் நீ முயன்றால் உன் பக்கத்தில் நான் ஆயிரம் ஆயிரம் வழிகளை திறக்கிறேன். நீ என்னை வெற்றிவேல் முருகா என்று கூப்பிடுகிறாய் அல்லவா? அந்த வெற்றி உன் முயற்சியிலேயே இருக்கிறது. நான் உன் பக்கத்தில் விளக்காக நிற்பேன். அந்த வெளிச்சத்தில் உன் நடை உறுதியானதாக இருக்கும். நினைவுகொள், வெற்றி என்பதற்கு பின்வரும் ஓசை என் பெயரின் ஒலி. என் அன்பர்களே, உன் உள்ளத்தின் துளிர் எப்போதும் கருணையால் மலரட்டும். உன் வாய் உண்மை மட்டுமே பேசட்டும். உன் கைகள் பிறரை உயர்த்த மட்டுமே பயன்படட்டும். உன் கண்கள் எப்போதும் நல்லதை மட்டுமே காணட்டும். அப்படி இருக்கும்போது உன்னுடைய வாழ்க்கையே ஓர் யாகம், உன்னுடைய உயிரே ஓர் பூஜை. என் அன்பு குழந்தையே, வெற்றியாளர்கள் பரிசளிக்கப்பட்டவர்கள் அல்ல, அவர்கள் கடினமாக உழைத்து பெற்றுக் கொண்டவர்கள். உழைப்பின் வியர்வை துளிகள்தான் நம் வாழ்க்கையின் சுவடுகளை மாற்றுகின்றன. உழைப்பு இல்லாமல் கிடைக்கும் எதுவும் நிலை நிலையாகாது. கடவுளின் கருணை கூட உழைக்கும் கைகளில் தான் தங்குகிறது. உழைப்பு என்பதே பூஜை, உழைப்பு என்பதே நம்பிக்கை, உழைப்பு என்பதே வாழ்வின் வழி.